இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற பேஷண்ட் ஒரு CIDP பேஷண்ட் தான். பேஷண்டோட பேரு முருகதாஸ், வயசு நாற்பத்தெட்டு, அரியலூர்காரர். அவர் அவர் இந்த CIDP கண்டிஷனால பாதிக்கப்பட்டு சுத்தமாவே நடக்க முடியாம தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தார். அவரால் சுத்தமாக நடக்க முடியாது. ரெண்டு கால்லையுமே ஃபுட் ட்ராப் வந்துருச்சு. கையில ஒரு பொருளை எடுக்க முடியாது. கம்ப்ளீட்டாவே அவருக்கு எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல தான் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தார். இங்க வந்து அவருக்கு ரெகுலரா கண்டினியூஸ் physiotherapy treatment, அதாவது வெறுமனே வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு ட்ரீட்மெண்ட் மட்டும் கிடையாது, physiotherapy treatment, அதுக்கடுத்து வந்து electrotherapy, exercise therapy, rehabilitation, coordination exercises கொடுத்து அவரை கம்ப்ளீட்டாவே நல்லாவே நார்மலாக்கி கொடுத்துட்டோம். இப்போ அவர் தனியா நடக்கிறாரு, ஒரு பொருளை எடுக்க முடியற அளவுக்கு அவர் மாறிட்டாரு. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இந்த அளவுக்கு அவர் இம்ப்ரூவ் ஆவார்னு அவரே வரும்போது எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஏன்னா இங்க நாங்க அதுக்குன்னு அவருக்கு தனிப்பட்ட முறையில் எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. நியூராலஜிஸ்ட் கொடுத்த மெடிசன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நாங்க இங்க physiotherapy treatment, continuous physiotherapy treatment மூலமா அவரை கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் ரொம்ப பயப்படுவாங்க, CIDP மாதிரியான கண்டிஷன் வந்துட்டு நம்ம அவ்வளவுதான் படுத்த படுக்கை ஆயிருவோம், அதுக்கப்புறம் இனிமே நம்மள எந்திரிச்சு நடக்கவே முடியாத மாதிரி வருவாங்க. அப்படி கிடையாது. நாங்க நிறைய CIDP பேஷண்ட்ஸ் பார்த்து கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். சிஐடிபியா இருக்கட்டும், gbs இருக்கட்டும், இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கா, நீங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை உங்களோட வீடியோ எடுத்து அனுப்பி விடுங்க, நேர்ல வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you.